நிறைய பேருக்கு வந்து நம்ம அழகா இருக்கணும், நம்ம ஃபேஸ் வந்து கிளியரா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஸோ எக்ஸாம்பிளுக்கு நானே அப்படிதாங்க. ஸோ எனக்கு கழுத்து கருப்பா இருந்துச்சு. அது மாதிரி நான் ரொம்ப கலர்லாம் இல்லை, கொஞ்சம் டல்லாக தான் இருந்தேன். நம்ம க்ரீம் மாதிரி யூஸ் பண்ணி பார்ப்போம் சொல்லிட்டு நம்ம வேற ஆள் சொல்றதை பார்த்து தான் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சோம். ஸோ அதில் பெஸ்ட்டாக இருக்கிறது தான் நான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். சரி ஓகே, நிறைய பேர் நம்மள்ட்ட கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு தான் நம்ம ப்ராடக்ட் வாங்கி நம்ம வந்து சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஸோ உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா மறக்காம வந்து நம்ம நம்பர் நம்ம வந்து கீழே போடுறோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க, நான் வந்து ரிப்ளை பண்றேன். அதை விட்டுட்டு யூடியூப்ல நம்ம பண்ணீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் நம்ம அவ்வளோ நிமிஷம்லாம் நம்ம டைப் பண்ணி பேச முடியாது. இப்போ வாட்ஸ்அப்ல தனியாக நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன இருக்கு இந்த க்ரீம் பத்தி எல்லா டீட்டெயில்ஸும் நான் சொல்லிடுவேன். ஸோ உங்க ஸ்கின் எப்படி எல்லாம் நீங்க போட்டோ இந்த மாதிரி அனுப்புனீங்கன்னா அது உங்களுக்கு செட் ஆகுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நானே பார்த்துட்டு சொல்லுவேன். ஏன்னா இதுல நமக்கு அனுபவம் இருக்கு. ஸோ அதான் நம்ம டாக்டர் இல்லை, பட் இந்த ஸ்கின்னுக்கு செட் ஆகுமா கொஞ்சம் ஓரளவுக்கு நமக்கு தெரியும்ல, அதுக்காக தான் நான் வந்து சொல்றேன். நம்பர் வந்து நான் கீழே டைப் பண்ணி வச்சிருக்கேன், மறக்காம.